Hello hi, welcome back to our gold channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரங்கள் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். நேற்றுக்கே நம்ம வந்து ஈவினிங் வீடியோ போட்டிருந்தோம், தங்கத்தோட விலை அதிகரித்து தான் காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா தங்கத்தோட விலை அதிகரித்து தான் காணப்படுது சர்வதேச அளவில். அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போதைக்கு 86.39 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருந்துட்டு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தங்கத்தோட விலை இன்றைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வந்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. வெள்ளியோட விலையும் வந்து இன்றைக்கி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கும் அப்படின்னா, வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏற்கனவே 128 அப்படிங்கிற புதிய உச்சத்தில் வந்து இருக்குது. ஸோ அதிலிருந்து 1 ரூபாய் அதிகரிச்சது அப்படின்னா 129 ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இன்னைக்கு ஜூலை 23ஆம் தேதி. ஸோ இன்னைக்கு வந்துட்டு தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுலையுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது.